வணக்கம். ஆஹ் சாராய கடையே இருக்கக்கூடாது, மதுபானம் ஆஹ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, அது பெரிய தீங்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். அந்த மாதிரி எண்ணத்தோட தான் தவெக கட்சியினர், தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியின் தொண்டர்கள் வந்து ஒரு தனியார் மதுபான கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இதற்கு இடையில இப்போ போலீஸ்காரங்களும் அவங்களுக்கும் சில சில சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. அது என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். அதுல சில சம்பவங்கள் நடந்திருக்குது, என்னன்னு பார்ப்போம். அதாவது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, பாலக்காடு இல்லை, பாலக்காடு கேரளா, இது பாலக்கோடு அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு சந்தை, தக்காளி சந்தை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பகுதியில வந்து முன்னாடியே டாஸ்மார்க் அங்க இருக்கதாட்டு சொல்லப்படுது. பல வருஷமாட்டு அங்க டாஸ்மார்க் இருந்துட்டு இருக்குது. அது வந்து ஒரு சந்தை பகுதி அப்படிங்கிறதுனால மக்கள் அதிகமாக அங்க நடமாடக்கூடிய இடம். ஆஹ் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள், காலேஜுக்கு போற பிள்ளைகள், பெண்கள் அதிகமாட்டு நடமாடக்கூடிய இடங்கள், அந்த மாதிரி இடம்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி பொது இடங்கள்லயே இந்த மது பிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, குடிகாரன்னு சொன்னா கோவம் வந்துடும். அதனால மது பிரியர்னே நம்ம சொல்லுவோமே. மது பிரியர்கள் வந்து அந்த பகுதியிலே அந்த கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நெரிசலான அந்த இடங்கள்லயே ஒரு சில ஓரமாக இருந்து என்ன பண்றாங்கன்னா அங்கே சரக்கு வாங்கி அங்கேயே ஊற்றி குடிச்சிட்டு போற வர பெண்களை கொஞ்சம் சில்மிசம் பண்ணி சீன்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்திருக்கதா இருக்கதாட்டு சொல்லுது சொல்றாங்க. இந்த சம்பவம் இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில புதுசாட்டு ஒரு டாஸ்மார்க், புதுசாட்டு டாஸ்மார்க் அது ஒரு தனியார் பார் மாதிரி, டீலக்ஸ் பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு டீலக்ஸ் பாரை வந்து புதுசாட்டு ஒரு தனியார் பார்ட்டி வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மறுபடியும் பிரச்சனை தான் உண்டாக்கும் மக்களுக்கு, போற வர மக்களிடையே ஏற்கனவே பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. புதுசாட்டு மறுபடியும் ஒரு பாரை ஓபன் பண்ணனால இன்னும் பிரச்சனை உண்டாகும் அப்படின்ட்டு தவெக கட்சியின் தொண்டர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் திரண்டு வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. நல்ல விஷயம்தான், பாராட்டக்கூடிய விஷயம். டாஸ்மாக்கு நமக்கு தேவையில்ல, சாராய கடை தேவையில்ல, ஒரு தீங்கு விளையக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து நம்ம வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல சம்பவம் தான். அது நல்லதை தான் கையில எடுத்திருக்கிறாங்க. ஆரம்பத்துல வந்து இந்த போராட்டம் வந்து அமைதியான முறையில தான் போயிருக்குது. அவங்க கோரிக்கை என்னன்னா, இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து இந்த தனியார் மதுபான கடையை வந்து மூடுகிற மூடுற வரைக்கும் வந்து நாங்க போராட்டத்தை தொடருவோம், நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து க தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது நேரம் ஆக நேரம் ஆக காவல்துறைக்கும் தவெக கட்சியின் தொண்டர்களுக்கும் இடையே தள்ளு முள்ளு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. சலசலப்பு ஒரு கட்டத்துல வந்து தள்ளு முள்ளு அப்படி லேசா அடித்தடி மாதிரி அப்படி மாறின உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம தவெக கட்சி தொண்டர் ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, போலீஸ்காரர் கைய பிடிச்சி கடிச்சிருக்காப்ல.
அந்த வீடியோ இருக்கு பாருங்க, நீ- நீங்க நெட்ல பாருங்க. ஆம், ஒரு ஆவேசமாட்டு அவரு இந்த நம்ம ஏதாவது ஒரு பாம்பு நம்ம அடிக்கிறோம்னு வைங்களேன், அதுல மு- முதுகுல அடிக்கும் போது அந்த பாம்போட வாய் வந்து அந்த டைம்ல வந்து எந் எது கிடைக்குதோ அதை டப்புன்னு போய் பிடிச்சிக்கும். அது மாதிரி இவன் அங்க இங்கேயும் மோ- முட்டி மோதி பாக்குறான். அந்த போலீஸ்காரர் இப்படி தள்ளி விடுறாரு. அப்ப- அப்படி அப்படி தள்ளி விடும் போது அவ- அந்த அவரோட கை வந்து இவன் வாய்க்கு கரெக்டா அப்படி ஆணு வந்து டப்புன்னு கடிச்சிட்டான். கடிச்சவன் கடிச்சவனு தள்ளி விட்டாரு. இப்படி சம்பவம், இப்படி ப- ப- பயங்கர பரபரப்பு. இவங்க இவங்களை வச்சுட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. இதனாலதான் வ- விஜய் வந்து பயப்படுறாரா என்னன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்து ஆஹ் உள்ள ம், போ- போ- ஒரு அஹ், கட்சி மீட்டிங்னால மாநாடுனால எதுனாலுமே அப்படி பண்றாருன்னு நினைக்கிறேன். அஹ் இதுக்கு முன்னாடி திருச்சி மாநாடுல வந்து இப்படிதான் பனை மரத்து மேலெல்லாம் ஏறக்கூடாது அப்படின்ட்டு அந்த பனை மரத்து கீழே அந்த மூடை சுத்தி கம்பி வேலிலாம் கட்டி முள் வேலிலாம் வச்சு வச்சிருந்துருக்குறாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ இதெல்லாம் எங்களுக்கு சர்வ சாதாரணம்டா அப்படின்ட்டு முள் வேலியும் தாண்டி ஏறி மேலே போயிட்டாங்க. மேலே போய் பனைக்கு அந்த மேலே ஏறி நின்று எட்டி பார்க்குறாங்க. அதுல அந்த பனை ஓலையில கருக்குலாம் இருக்கும் முள்ளு முள்ளா. அதுலலாம் எப்படிதான் ஏறி அங்க மேலே போனாங்கன்னு தெரியல. அங்க மேலே ஏறி நின்று சட்டையை கலத்தி சுத்துறாங்க. அஹ் அப்புறம் விஜய் அந்த நடந்து வர்றாருல அந்த வாக்குறாம்ப, அதுல வந்து இவங்க ஏறிடக்கூடாது அப்படின்ட்டு கிரீஸ் எல்லாம் போட்டு தடை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கிரீஸ் வந்து அல்வா அப்படிங்கிற மாதிரி சட்டையை கலத்தி தொடச்சி அதுக்கு மேல ஏறிட்டாங்க. விஜய் நடந்து வரும்போது அவர் காலெல்லாம் பிடிச்சி இழுத்து அவர் பேண்டெல்லாம் பிடிச்சி இழுக்க அந்த மாதிரி லெவலுக்கு போயிட்டாங்க. அவரு விஜய் பாவம் விட்றா விட்றாங்கிறாரு, எங்க விட ஆஹ் இவங்க பிடிச்சி இழுக்க தான் செய்யறாங்க. அப்புறம் பவுன்சர் வந்து பிடிச்சி தூக்கி அவனை தூக்குற எரிஞ்சு, அதுக்கப்புறம் அவர் மேடைக்கு போன பிறகு அந்த அவர் நடந்து வந்த பாதை அந்த அதை வந்து ரேம்பை வந்து ரெண்டா பொளந்து உடைச்சி இதுக்கு அங்க அவங்க தாவி வந்துடக்கூடாதுன்னு இப்படியா ஆஹ் சாம்பி சாட்டு மாறிட்டாங்க போல இருக்கு. ஆஹ் தவெக கட்சி தொண்டர்கள் இப்படிதான் தொடர்ந்து. இனி டிசம்பர் ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில அஹ், ஒரு கூட்டம் நடக்குது. அங்க வந்து ஐயாயிரம் பேர் தான் அங்க போகணுமா. பெண்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை. அஹ் காஞ்சிபுரத்துல நடந்தலையா ரெண்டாயிரம் பேரை கூட்டி ஒரு மீட்ட மீட்டிங் போட்டிருந்தாங்க இல்லையா, கியூஆர் கோடு மூலம். அதே மாதிரி கா- இந்த புதுச்சேரியிலேயே வந்து இப்போ அந்த கியூஆர் கோடு இருந்தால் மட்டும்தான் உள்ள அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து கரூர்ல பெருசாட்டு அந்த ஒரு மாநாடு போட போறாங்களாம். மறுபடியும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து கூடுற மாதிரி ஒரு மாநாடு போட போறாங்களாம். அங்க என்ன நடக்க போத, இவங்க என்ன பாடுபடுத்த போறாங்களோ என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. அஹ் விஜய் போற வார இடமெல்லாம் வந்து வ- வண்டியை சுத்தி பைக்கில் போயிட்டு சர்க்கஸ்லாம் பண்றாங்க. அது ஒரு அவரு கரு நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வரும்போது அவர் வண்டிக்கு பின்னாடி அந்த சைடில் வந்து கீழே விழுந்து டயருக்குள்ளெல்லாம் மாட்டி போனாங்க. அது என்ன ஆனாங்க என்ன ஆகுதுன்னே ஒண்ணும் ஒரு கதையும் தெரியல. இப்படிதான் விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள் வந்து அணில் குஞ்சு அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஜாம்பிஸாவே மாறிட்டாங்க. கையெல்லாம் பிடிச்சி கடிக்கிறாங்க. இனி இனி வரக்கூடிய நாட்கள் எதை பிடிச்சி கடிப்பாங்கன்னு தெரியாது. இப்படிதான் போயிட்டு இருக்குது. பாப்போம், இனி வரக்கூடிய மாநாட்டில் இனி கரூர்ல நடக்க போதில் அங்க பெரிய சம்பவம் இருக்குது. அந்த சம்பவங்கள்லாம் எப்படி வரப்போகுதுன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.